ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிளில் இந்தியாவில் நீண்ட தூரம் பயணித்த முதல் மலேசியர் என்ற பெருமையை அடைந்துள்ளதோடு உலகின் உயர்ந்த எல்லைப் பகுதியான உம்லிங் லாப்பா சாலையையும் அதே மோட்டார் சைக்கிளில் கடந்த முதல் மலேசியர் எனும் இரட்டை சாதனைகளுக்காக ஷடோஃபெக்ஸ் எம்சி மோட்டார் சைக்கிள் கிளப்பின் தோற்றுநர் முருகானந்தம் ராமகிருஷ்ணா என்ற இயற்பெயர் கொண்ட டத்தோ ஆனந்த் மற்றும் சிரஞ்சீவி ரங்கசாமி ஆகிய இருவரும் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இதுபோன்ற நெடுந்தூர மற்றும் சவால்மிக்க பயணத்திற்கு பெரும்பாலும் ராயல் என்ஃபீல்ட் ரக மோட்டார் சைக்கிளையே தேர்வு செய்ய பலரும் விரும்புவர். ஆனால் தாங்களோ ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி முப்பத்தி எட்டு நாள்களில் இச்சாதனையை புரிந்ததாக நேற்று மாலை கோலாலம்பூரில் உள்ள ரூட் செவன்டி செவன் ஹார்லி டேவிட்சனில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் டத்தோ ஆனந்த் கூறினார்.
நாங்கள் வந்து eleven thousand seven hundred fifty kilometres from கன்னியாகுமரியிலேருந்து, அதாவது Coimbatore Kanyakumari east north highest point Umlingla போயிட்டு இப்போ டெல்லிக்கு வந்துட்டு கல்கட்டா, கல்கட்டா தீபகம் வந்து சென்னை அப்படியே வந்து கம்ப்ளீட் முடிச்சிட்டோம். ஒரு ரவுண்ட் ஒரு இந்தியாவை முடிச்சாச்சு வித் ஹார்லி டேவிட்சன்.
கடினமான பயணமாக இருந்தாலும் மன உறுதியோடு இலக்கை அடைய வேண்டும் என்ற வேட்கை கடைசி வரை தம்மை விட்டு நீங்காமல் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் மலேசிய சாதனை புத்தகத்தில் தமது பெயர் இடம்பெற்றுள்ளது குறித்து அவரிடம் வினவிய போது,
இது வந்து என் செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் வந்து கேரளா டு சென்னை, அது ஃபர்ஸ்ட் டைம் கிடச்சி டாக்டர் சுரேஷ் தான் கையால் வாங்கினேன். இந்த செகண்ட் டைமும் அவங்க கை தான் வாங்குறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. பைக் டாப் எல்லாமே நார்மலி வந்து ராயல் என்ஃபீல்டு தான் செய்வாங்க. நாங்கள் ஹாலிடேஸில் செஞ்சது வந்து இன்றைக்கி ஹாலிடேஸ் எல்லாமே எங்களை பார்க்குதுன்னா அந்த பைக்கும் செய்ய முடியும்.
கடினமான சாலைகளையும் தன்னம்பிக்கையோடு கடந்து சாதனையை எட்டிய டத்தோ ஆனந்த், சஞ்சீவி ஆகிய இருவர் இன்றைய இளைஞர்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டு என்று செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் புகழாரம் சூட்டினார்.
ஒரு சாதாரண ஒரு முயற்சி இல்லை. ஏன்னா இந்த முயற்சி பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ரோடு. அதை தாண்டி அந்த பொறுமை, அந்த டெடிகேஷன், அந்த மைண்ட் ஸ்பிரிச்சுவல், அந்த மைண்ட் செட்லாம் வந்து இதெல்லாம் தாண்டி வந்திருக்காங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை தான் அது. ஸோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நிறையா இடத்துக்கு இந்த மாதிரி அவங்க போகணும். இளைஞர்களுக்கு நல்ல ஒரு உது முன் உதாரணமாக இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் அவங்கள்ட்ட. ஆமாம், நானும் போனேன், நான் போயிருக்கேங்க, நான் போயிருக்கேங்க. பட் அந்த நாங்கள் நான் போகிற டைமில் வந்து வெதர் சரியாதனால மேலே போக முடியல ஒரு சூழ்நிலை. பட் முக்கால்வாசி இடம் போயிருக்கோம். ஸோ எனக்கு தெரியும் அந்த ரோடு வந்து it's not a easy road.
நாடு தழுவிய அளவில் ஈராயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பெரிய அளவிலான மோட்டார் சைக்கிளை கொண்டு இதுபோன்ற பயணங்களை ஆங்காங்கே மேற்கொண்டு வருகின்றனர். அத்தகையோரை ஒன்றிணைத்து தொடர்பை விரிவுபடுத்திக் கொள்வதுடன் அவர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட இதர தேவைகளை பூர்த்தி செய்யவும் அரசாங்க தரப்பிலிருந்து தாம் போதுமான உதவிகளை செய்வதாகவும் சிவராஜ் உறுதியளித்தார்.